மேடையில் வீற்றிருக்கும் எல்லாருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று சாயங்காலம் தான் ஃபோன் பண்ணான்னு நினைக்கிறேன் சக்தி சிதம்பரம் சார். ஒரு மூணு ரிங் வந்த மாதிரி தான் ஓடி போய் எடுத்தேன். எடுத்த உடனே தெரிஞ்சு போச்சு ஏதோ கூப்பிட்றாரு, ஏதோ ஏதோ ஃபங்க்ஷன் நடத்த போகிறாருன்னு. போகலாமா வேணாமான்னு சொல்லி மனசு கேட்டுச்சு. அப்போது ஒரு பதினாறு வருஷத்துக்கு முந்தி நான் ஒரு படிக்கட்டு ஏறி என்னுடைய மியூசிக் டைரக்டருக்கு பேசுகிறதுக்கு முதல் மீட் பண்ணும்போது நான் மீட் பண்ண முதல் டைரக்டரு சக்தி சிதம்பரம் சார். அந்த ஷார்ட்டு ஞாபகம் வந்துச்சு. அப்போ உடனே நான் ஒரு ப பதினாறு வருஷத்துக்கு போய் நான் ஒரு ஒரு சின்ன டேரக்டராக, ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் மாறி ஒரு பெரிய டேரக்டர் கூப்பிட்டதுக்காக உடனே வந்தேன். ஆக்சுவலாக நான் எப்போயாவது ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டில் எங்கேயாவது சந்திப்பேன். சந்திக்கும் போது வந்து அவ்வளோ பாந்தமாகவும் அவ்வளோ அன்பாகவும் பேசக்கூடிய ஒரு ஒரு மனிதர் திரு சக்தி சிதம்பரம் அவர்கள். இன்றைக்கி நீங்கள் மேடையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதல் படம் டைரக்ட் பண்ண டைரக்டர் எப்படி ஓடுவாரோ அதே மாதிரி தான் இத்தனை இருபது படங்கள் பண்ண ப டேரக்டர் ஓடிக்கிட்டு இருக்கார். ஆக்சுவலி இந்த சினிமான்றது அப்படி தான். நாங்கள் சாவுற வரைக்கும் இந்த விஷம் இறங்கவே இறங்காது. ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததுக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாருமே பார்த்தேன். ரவி மரியா சொன்னார் வந்து இந்த காமெடி பட இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். ஆனால் லைஃப் பார்க்கும்போது மனுஷங்களை பார்க்கும்போது காமெடியே வரல அதுக்கு. அதனால் மாறி போயிட்டு ரொம்ப சோகமான படங்களும் கஷ்டமான படங்களும் எடுத்துக்கிருக்கேன். நானும் ஒரு பிசாசு டூ அப்படின்ற ஒரு படம் நான் எழுதி முடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக இப்போ இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது, இப்படி ஒரு படம் எடுத்துனா ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ அந்த படம் எடுத்துகிட்டு இன்னும் ஒரு ஆறு மாதம் சண்டை போட போகிறேன், கஷ்டப்பட போகிறேன் எல்லாம். அந்த மாதிரி ஒரு படம் அது. இந்த படத்தை பார்த்துட்டு வரும்போது நான் யோகி பாபு இது வரைக்கும் நான் நேரில் மீட் பண்ணதில்லை, ஒரு தடவை பார்த்துருக்கேன். நான் எப்படி பேசுகிறது அந்த தம்பிகிட்ட எப்படி பேசுறேன்னா, அந்த தம்பி நேராக வந்து என் பக்கத்தில் வந்து, சார் உங்களை நான் ரொம்ப ரசிப்பேன் சார் அப்படின்னா. ரொம்ப நன்றி தம்பி, நீ வந்து வாழ்நாள் முழுதும் இந்த எளிமையோடு நீ ரொம்ப நல்லா இருப்ப. ஆக்சுவலாக எல்லாம் இங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஒரு அன்புக்குரியவர்கள். இந்த இந்த எட்டு ஒன்பது மாதங்கள் நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு பேயாகத்தான் இருந்தோம். இன்றைக்கி தான் திரும்பி மனுஷங்களாக நம்ம உலா வரோம். அந்த நிகழ்வுக்கு வந்து காரணமாக இந்த விழா இருக்குது. இதுக்காகவே இந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கும்போது எனக்கு நான் எப்படி பார்த்தேன்னா வந்து இது வந்து மக்களை அழகாக சிரிக்க வைக்கிற படம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ சீரியஸ் படங்கள் இருந்தாலும் எவ்வளோ நல்ல படங்கள் இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கிற படம் ரொம்ப முக்கியம். அதான் என் அசிஸ்டண்ட்டை சொல்லுவேன், எப்பயுமே ஒரு கதை நல்ல கதை முக்கியம், நல்ல கதை ஜாலியான கதை முக்கியம் இல்லை, சுவையான கதை முக்கியம்னு சொல்லுவேன் ஆக்சுவலாக. ஸோ இது மிகவும் சுவையான கதையாக இருக்கும் இந்த படம். நிச்சயமாக வின் பண்ணும். சத்யசிதம்பரம் சார் வந்து எல்லா விழாக்கும் என்னை கூப்பிடணும். எல்லா விழாவுக்கும் ரெண்டு ஃபோனுக்கு அப்புறம் பார்த்தோன்னே திரும்பி அந்த ஷாட் வரும். ஐயோ எங்கள் பெரிய டேரக்டர் இருக்க விழாக்கு போகணுன்னு நான் எப்பயுமே நினைக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
திரு அமைச்சர்கள் வந்திருக்காங்க. நான் முதல் தடவையாக பார்க்குறேன். வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றி. நீங்கள் நிறையா எங்களுக்காக பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. பத்திரிகையாளர்லாம் திரும்பி பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னமோ ஒரு ஒரு போர்வைக்குள்ளே ஒடுங்கி இருந்து இந்த மாலை எழுந்து நடந்து ஒரு சிவாஜி சார் நடப்பார் பாருங்கள், அது மாதிரி நடக்கிறது மாதிரி இருக்குது எல்லாருக்குமே இன்றைக்கி. எல்லாமே எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. சினிமா இல்லைன்னா நம்ம எல்லோரும் செத்து போயிடுவோம். சாப்பாடு இல்லைன்னா நம்ம கூட வாழ்ந்துருவோம், சினிமா இல்லைன்னா செத்து போயிடுவோம். அந்த சினிமாவை ரசிக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும். நன்றி, thank you so much.